இந்த வீடியோவில் சில முக்கியமான தகவல்களை உங்க கூட ஷேர் பண்ணலான் இருக்கேன். இது எதை பற்றி அப்படின்னா, உத்தரப்பிரதேஷ் மாநிலத்தில் உள்ள பரேலி மாவட்டத்தில் பரேலி என்ற ஊரிலேயே மிக மிக கொடூரமாக நடக்கவிருந்த ஒரு அசம்பாவிதத்தை உத்தரப்பிரதேஷ் அரசின் முதல்வர் திரு யோகி ஆதித்யநாத் அவர்கள் தவிர்த்து உள்ளார். எதை பற்றி என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். மூன்றாம் தேதி அக்டோபர் வெள்ளிக்கிழமை. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மிக பெரிய அளவிலான இஸ்லாமியர்கள் அவர்களுடைய மசூதிகளுக்கு சென்று படி நமாஸ், அதாவது ஒரு சிறப்பான நமாஸ் என்ற வழிபாட்டு முறையை கையாளுவாங்க, அதை செய்வாங்க. அந்த செய்யறதுக்கு முன்னாடி சில திட்டங்கள், அதை திட்டங்கள்னு சொல்றதை விட கொடுமையான சதி திட்டங்கள் தீட்டப்பட்டு உள்ளது. அதை வந்து இன்டெலிஜென்ட் ஏஜென்சிஸ் மூலமா துல்லியமா மோப்பம் பிடிச்சு அதற்கான தடுப்பு நடவடிக்கைகள் எல்லாமே மிக திறமையாக செய்துள்ளார் உத்தரப்பிரதேஷ் முதல்வர் யோகி ஆதித்யநாத் அவர்கள். இது ஒரு பக்கம். ஒரு வீடியோவில் நம்மளே சொல்லியிருந்தோம், ராகுல் காந்தி காங்கிரசினுடைய மக்களவை தலைவர், எதிர்கட்சி தலைவர். அவர் எப்போ அடிக்கடி வெளிநாடு போறார். அவர் வெளிநாடு போயிட்டு வந்தாலே ஏதாவது பிரச்சனை வருது, இங்கே ஏதாவது ஒரு கலவரம், ஒரு போராட்டம், நாட்டிற்கு எதிரான பல செய்திகள், நடவடிக்கைகள் அதெல்லாம் முன்னெடுக்கப்படுகின்றன, செய்கின்ற செய்யப்படுகிறது அப்படிங்கிறத பார்த்தோம். இது தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு தான் வருது. இதை தவிர வெளிநாட்டுக்கு போய் சும்மா இருக்கிறது கிடையாது. அது இங்கிலாண்டா இருக்கட்டும், இல்லை அமெரிக்காவில் ஏதாவது ஒரு யூனிவர்சிட்டியா இருக்கட்டும். இப்போ சமீபத்தில் அவர் வந்து கொலம்பியாவில் ஒரு யூனிவர்சிட்டி காலேஜில் போய் உரையாற்றிருக்கார். என்ன உரையாற்றுறது, என்ன பெரிய அப்படியே ஸ்காலரா அண்ணாமலை சார் மாதிரி அப்படியே மடை திறந்த வெள்ளம் போல அவர் வந்து பல நல்லதுகளை எடுத்து சொல்ல போறார். வழக்கம் போல என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியாவில் ஜனநாயகம் செத்து விட்டது, ஆபத்தில் இருக்கிறது, வெளிநாட்டு மக்கள் வந்து இங்க இருக்கிற அரசாங்கங்கள் எல்லாரும் வந்து இந்தியாவில் ஜனநாயகத்தை மீட்டெடுப்பதற்கு உதவி செய்ய வேண்டும், இப்படிதான் அவர் அங்கேயும் போய் பேசிட்டு வந்து. ஆக மொத்தம் எப்ப வெளிநாடு போனாலும் இந்தியாவை பத்தி குறை சொல்வது, மட்டம் தட்டுவது, இந்தியாவினுடைய மதிப்பை குறைப்பது, அதை பற்றி கேவலமாக பேசுவது, இதுதான் அவருடைய வழக்கமாக இருக்கு. இது வந்து எப்படி பார்க்கணும் அப்படின்னா, நம்ம பல பேர் என்ன நினைக்கிறோன்னா, நல்ல நிறைய பேர் பதிவும் போடுறீங்க, கமெண்ட்லையும் சொல்றீங்க, மக்கள் கிட்ட பரவலாக இருக்கக்கூடிய ஒரு ஒப்பீனியன் என்ன அப்படின்னா, ராகுல் காந்தி வந்து ஒரு பப்பு, அவர் ஒரு புத்தி அதிகம் இல்லாதவர், அறிவு திறன் அதிகம் இல்லாதவர் அப்படிங்கிறதான். ஆனா நான் அதை நம்பவே இல்லைன்னு பல வீடியோல என்னோட சொல்லியிருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் அவர் மிக மிக புத்திசாலி. ஆனா எந்த விதத்துல புத்திசாலினா, ஒரு கீழ்த்தரமான குறுக்கு புத்தி உடையவர், அந்த மாதிரி இருக்கிறவர், குறுக்கட் மென்டாலிட்டி அப்படின்னுவாங்களா, அந்த மாதிரி இருக்கிற. அப்ப அவர் வெளியில காமிக்கிறது எல்லாமே மக்களை வந்து ஒரு மயக்க நிலையில வச்சு, இவரை வந்து வெறும் புத்திசாலியே கிடையாது, இவரால் எதுவுமே செய்ய முடியாதுன்னு மக்களை நம்ப வைப்பதற்காக அவர் போடக்கூடிய வேஷம். ஆனா அவர் கையை எடுத்து செய்யக்கூடியது எல்லாமே இந்தியாவிற்கு எதிரான மிகவும் ஆபத்து விளைவிக்கக்கூடிய, மக்களுக்கு துன்பம் விளைவிக்கக்கூடிய செயல்பாடுகள், நடவடிக்கைகள் இதை தான் இருந்திருக்கு. இதே இதை வந்து மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு அவர்களும் தன்னுடைய ட்விட்டர்ல போட்டுட்டாரு, பப்பு கிடையாது அவரு, அவர் நாடகம் ஆடுறாரு அப்படிங்கிறது. அதையும் நம்ம ஒரு வீடியோல, இதெல்லாம் ஒரு பக்கம். கொலம்பியால போய் இவர் இந்த மாதிரி சொல்லிட்டு வந்திருக்காரு. அப்ப நார்மலா என்ன ஆகும் அப்படின்னா, சாதாரணமா இவர் திரும்பி வந்த உடனே தான் எதையாவது தூண்டி விடுவாங்க, ஏதாவது ஒரு போராட்டம் வெடிக்கும், இல்ல ஒரு அசம்பாவிதம் நக நிகழும், அதை வச்சு உடனே அதை ஊதி பெருசாக்கி. ஏன்னா அவர் அடிக்கடி என்ன சொல்லுவாரு அப்படின்னா, நான் கெரசின் தெளிச்சிருக்கு, இந்த நாடு முழுவதும் கெரசின் தெளிக்கப்பட்டுள்ளது, ஒரு சிறு பொறி போதும் அப்படின்னு. இப்ப வர வர அவர் எந்த வார்த்தையை அதிகமா யூஸ் பண்றாரு அப்படின்னாக்கா, ஜெனரேஷன் இசட் அதை பத்தி பேசுறாரு. ஏன்னா இந்த நேபாளில் நடந்ததுல இருந்து இங்கேயும் நடக்கும், இங்கேயும் நடக்கும். அதே தான் கர்கே அவருடைய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவரும் அப்படிதான் பேசிட்டு. இப்ப நம்ம குறிப்பா எதை பத்தி பார்க்க போறோம், இது பேக்ரவுண்டுன்னு வச்சுக்கிட்டா கூட இது குறிப்பா எதை பத்தி பார்க்க, நார்மலா நான் சொன்ன மாதிரி அவர் வெளிநாடு போயிட்டு திரும்பி வந்த உடனே நடக்கக்கூடிய அசம்பாவிதங்கள் இந்த முறை முன்னாடியே நடக்கிறதுக்கான திட்டம் போட்டிருக்காங்க. அதாவது அவர் வெளிநாட்டுல இருக்கும் போதே. அப்ப என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்குது, அதை வந்து மக்கள் கிட்ட இருந்து மறைப்பதற்காக அவர் வந்து இந்த மாதிரி ஒரு உரையாற்றியுள்ளார். இந்தியாவின் ஜனநாயகம், மக்களாட்சி செத்துவிட்டது, அரசியல் அமைப்பு சட்டத்தை அவமதித்து விட்டார்கள், அப்படி இப்படின்னு கண்ணா பின்னான்னு இந்தியாவை பத்தியே ஒரு இந்தியர் குறை கூற முடியுமா அப்படின்னா இந்த ராகுல் காந்தி உதாரணமா நமக்கு கண் முன்னாடியே தெரிகிறார். அப்படித்தான் இருக்கு. என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இந்த பரேலி அப்படிங்கிற இடத்துல நான் சொன்ன மாதிரி இந்த படி நமாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நடக்கும். இந்த வெள்ளிக்கிழமை நடக்கிறதாக இருந்த படி நமாஸுக்கு ஒரு மூன்று நாட்களுக்கு முன்னால சில நடவடிக்கைகள்லாம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னு பாருங்க, ஒவ்வொன்றா நம்ம சொல்லலாம். கிட்டத்தட்ட பரேலி மற்றும் அதன் சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடியது முன்னூத்தி ஐம்பது மசூதிகள் உள்ளன. இந்த மசூதிகள் ஒவ்வொன்றிலுமே குறைந்தபட்சம் நூறு நூறு ஆட்கள் கொண்டு வந்து குவிக்கப்பட்டுள்ளார்கள். வெளியூர்ல இருந்து வந்திருக்காங்க, வெளியூர் மாநிலத்திலிருந்து வந்திருக்காங்க, பீகார் போன்ற மாநிலங்கள்ல இருந்து வந்திருக்கு. சில பேர் சொல்றாங்க வெஸ்ட் பெங்கால்ல இருந்து வந்திருக்காங்க. அவங்க நிஜமாவே வெஸ்ட் பெங்கால்ல இருந்து வந்திருக்காங்களா, இல்ல பங்களாதேஷிகளா, இல்ல ரோஹிங்கியாசா, அதெல்லாம் இனிமே தான் விசாரணையில தான் தெரிய வரும். ஆனா எப்படி இதை பார்க்கலாம்னா, முன்னூத்தி ஐம்பதுல இருந்து முன்னூத்தி தொண்ணூறு மசூதிகள்ல ஒவ்வொரு மசூதியிலையும் நூறு நூறு ஆட்கள் கொண்டு வந்து குவிக்கப்பட்டுள்ளார். கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்தாயிரத்திலிருந்து நாற்பதாயிரம் பேர் வந்து ரெடியா இருந்திருக்காங்க. இது ஒரு பாயிண்ட், முக்கியமான பாயிண்ட். இதுக்கு நடுவுல என்ன ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க கிட்ட பல விதமான ஆயுதங்களையும் அந்த மசூதிகள்ல மறைத்து வைக்கப்பட்டுள்ளது, கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதுக்கு யாரு துணை போயிருக்காங்கன்றது முக்கியமா கவனிக்கணும். ஒரு மிகப்பெரிய மசூதி பரேலியில இருக்கக்கூடிய மசூதியில அந்த மசூதியினுடைய மௌலானா, அதாவது அந்த மத தலைவர், அந்த மசூதிக்கு தலைவர், அந்த மசூதியினுடைய போதகர் அப்படின்னு தௌஹிர் ரசா அப்படிங்கிறவர், அவர் முக்கியமான மூளையாக செயல்பட்டிருக்கார். அதை தவிர இன்னொருத்தர் மிக சிறந்த மூளையாக திட்டமிடுதல், செயல்பாடுகள், இந்த லாஜிஸ்டிக்ஸ்னு சொல்லக்கூடியது, எப்படி போராட்டத்தை ஆரம்பிக்கணும், அதை மாதிரி எல்லாம் அதை வந்து செஞ்சிருக்காங்க. அவர் பேர் வந்து டாக்டர் நபீஸ் அப்படிங்கிறவர். இவங்க இரண்டு பேர் தான் மிக மிக முக்கியமான நபர்களாக இந்த சதி திட்டத்துல ஈடுபட்டிருக்காங்கிறது தெரிய வந்திருக்கு. முப்பத்தைந்தாயிரம் பேர்ல இருந்து நாற்பதாயிரம் பேரை வச்சு வெள்ளிக்கிழமை படி நமாஸ் முடிந்த உடனே ஒரு ஊர்வலம் மாதிரி ஆரம்பிச்சு அதை சிறிய அளவுல ஒரு போராட்டம் மாதிரி முன்னெடுத்து அந்த போராட்டத்துக்குள்ள இவங்க எல்லாம் ஒண்ணு சேருவாங்க. இந்த முப்பத்தஞ்சாயிரம் நாற்பது பேர்ல இருக்கக்கூடியவங்கெல்லாம் ஒண்ணு சேர்ந்து ஒண்ணு சேர்ந்து ஒண்ணு சேர்ந்து அதை வந்து அந்த போராட்டத்தை வந்து ஒரு வன்முறையில கொண்டு போய் இறக்கி விட்டுருவாங்க. இதை தான் வந்து இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்ப என்ன ஆகும், வன்முறையில ஈடுபடும் போது ஆட்டோமேட்டிக்கா வந்து என்ன ஆயிடும்னா ஆயுதங்கள்லாம் குமிச்சு வச்சிருக்காங்க, அது எல்லாமே உபயோகப்படுத்துவாங்க. அப்ப உபயோகப்படுத்தும் போது பொதுமக்கள் அவதி, லா அண்ட் ஆர்டர் கொலாப்ஸ் ஆயிடும், சீர்கேடு, சட்டம் ஒழுங்கு சீர்கேடும். உடனே என்ன பண்ணுவாங்க, போலீஸ் வருவாங்க. போலீஸ் வந்து என்ன பண்ணுவாங்க, முதல்ல தடியடி நடத்துவாங்க, அதுக்கப்புறம் கண்ணீர் புகை குண்டு வீசுவாங்க, அதுக்கப்புறம் ரொம்ப அத்துமீறி போச்சுன்னா துப்பாக்கி சூடு நடத்தப்படும். துப்பாக்கி சூடு நடத்தப்பட்ட உடனே இறப்புகள் நிகழும். இறப்புகள் நிகழ்ந்து விட்டால் உடனே அகிலேஷோ இல்ல ராகுல் காந்தி அந்த இடத்துக்கு வந்துடுவாங்க. வந்து அதை இன்னும் ஊதி ஊதி பெருசாக்குறதுக்கான முனைப்புகள்ல ஈடுபடுவாங்க. இதுதான் முக்கியமானது. சரி, இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, யார் யாரெல்லாம் அங்க வந்திருக்காங்க, உடனே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா சைரன் வச்சுக்கிட்டு உத்தரப்பிரதேஷ் போலீஸ் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி தகாத செயலில் ஈடுபட போவதாக தெரிகிறது, மரியாதையா யார் யாரெல்லாம் இந்த மசூதியில இருக்கீங்களோ அவங்கெல்லாம் வெளியே வர வேணும், உங்களுடைய நமாஸை நீங்க பண்ணுங்க, அதுக்கு எந்த விதமான தடையும் கிடையாது, சட்டபூர்வமாக உங்களுடைய வழிபாட்டுக்கு எந்த விதமான தடையும் தைரியமா பண்ணலாம், தாராளமா பண்ணலாம், ஆனால் தகாத செயல்கள் ஈடு எல்லாரும் வெளியில வாங்க, நாங்க வந்து கண்காணிக்கணும் அப்படின்னு. இதுக்கு தோதா உத்தரப்பிரதேச அரசு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, பல ட்ரோன்களை பறக்க விட்டு அதன் மூலமாக பல வீடியோக்களை எடுத்திருக்காங்க. அந்த வீடியோக்கள்ல இந்த அனௌன்ஸ்மெண்ட், போலீஸ் இந்த மாதிரி ஒரு சைரனை வச்சுக்கிட்டு அனௌன்ஸ் பண்ண உடனே அந்த மிக முக்கியமான மசூதி சொன்ன இல்லைங்களா, தௌஹீர் ரசா அவர் தலைமையில இயங்கக்கூடிய மசூதியில அவரும் அவரை சார்ந்தவர்கள் எல்லாரும் அப்படியே தெருவுல தெரிச்சு ஓடுறாங்க. எதுக்காக இவங்க ஓடி ஒளியணும் அப்படின்ற கேள்வி முக்கியமா எழுது. அப்பன்னா அவங்க பேர்ல ஏதாவது தப்பு இருக்கா, ஏதாவது தப்பான நடவடிக்கை செய்வதற்காக தயாராகி கொண்டு இருந்தார்களா அப்படிங்கிற கேள்வி வருது. இந்த மாதிரி ஒரு வீடியோ எடுத்த உடனே அவங்க செதறி ஓடும்போது போலீஸ் வந்து அவங்க அப்படியே அந்த பரேலி நகர அந்த நகரத்தை அந்த சிட்டியே கம்ப்ளீட்டா சுத்தி வளைச்சிட்டாங்க. அந்த வீடியோ மூலமாக யார் யாரெல்லாம் ஹிஸ்டரி ஷீட்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது ஏற்கனவே குற்றம் புரிந்து அவர்கள் மீது குற்றச்சாட்டெல்லாம் இருந்திருக்கு, அவங்கள வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர்ல இருந்து நூத்தி இருபது பேரை வந்து ஐடென்டிஃபை பண்ணி அவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் ஜெயில போட்டாச்சு. மிச்சம் இருந்தவங்கள வந்து நீங்கெல்லாம் எங்கேருந்து வந்தீங்க என்ன அப்படிங்கிற ஒரு மாதிரி கேட்டு அவங்க எல்லாம் அந்த பரேலி நகரத்தில் வாழாதவர்கள், வெளியிலிருந்து தருவிக்கப்பட்டவர்கள், கொண்டு வரப்பட்டவர்கள்னு புரிஞ்ச உடனே எல்லாரையும் ட்ரக்கு டெம்போ எது கிடைக்குதோ அந்த வாகனத்துல தான் ஏத்தி நூறு கிலோமீட்டர் தள்ளி கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டாங்க. இது ஒரு முக்கியமான நிகழ்வு. ஆக மொத்தம் என்ன ஆயிடுச்சு, நீங்க அடுத்ததா என்ன பண்ணிருக்காங்கன்னா, இன்னும் சில பேரை ஒரு கொஞ்சம் தீவிரமான விசாரணை செய்யும் போது அதுல ரெண்டு பேர் முக்கியமா சிக்கியிருக்காங்க. ஒருத்தர் பேர் வந்து இத்ரீஸ், இன்னொருத்தர் பேர் வந்து இக்பால் அப்படிங்கிறவர். இந்த இத்ரீஸும் இக்பாலும் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா, அவங்க கிட்ட வந்து ஆயுதங்களுக்கான லைசன்ஸ் இருந்திருக்கு. அதை வச்சு அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா பல விதமான ஆயுதங்களை சேர்த்து வச்சிருக்காங்க இந்த மசூதிக்கு உள்ள. மசூதிக்கு உள்ள ஆயுதங்களை சேர்த்து வச்சதை கண்டுபிடிச்சு அதை போய் உடனே எல்லாத்தையும் சர்ச் ஆபரேஷன் சொல்லக்கூடியதெல்லாம் செஞ்சு இவங்களையும் அரெஸ்ட் பண்ணி ஆயுதங்கள் எல்லாம் பறிமுதல் செய்து அதுல பலவிதமான ஆயுதங்கள் இருக்கு. பெரிய அளவுல சேதம் விளைவிக்கக்கூடிய, மக்களுக்கும் பொதுமக்களுக்கும் சொத்துக்களுக்கும் உயிர்களுக்கும் சேதம் விளைவிக்கக்கூடிய பலவிதமான ஆயுதங்களையும் வெடி பொருட்களையும் அவங்க எல்லாம் கையகப்படுத்தி கொண்டு போய் இவங்களையும் அரெஸ்ட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் உடனடியாக அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்த அந்த ஆயுத லைசன்ஸ் ரத்து செய்யப்பட்டு விட்டது. இது ஒரு பக்கம். இதுக்கு நடுவில் என்ன ஆயிடுச்சுன்னா, யோகி ஆதித்யநாத் ஸ்ட்ரிக்டா வார்னிங் கொடுத்துருக்காரு. யார் யாரெல்லாம் இந்த மாதிரி தகாத செயல்கள்ல ஈடுபட்டிருக்கீங்களோ அவங்கள் மேல சட்டபூர்வமாக தீவிரமான நடவடிக்கை எடுக்கப்படும். சரி, இப்ப இந்த டாக்டர் நபீஸ் அவர்களுக்கு நம்ம வருவோம். அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது வருஷமா பல சொத்துக்களை ஆக்கிரமிப்பு செய்து, அதாவது எப்படி ஆக்கிரமிப்பு செய்வது, சட்டத்தை மீறி சட்டத்துக்கு புறம்பாக பல சொத்துக்களை ஆக்கிரமிப்பு செய்து அந்த இடத்துல கடைகளை கட்டி அதை வந்து இஸ்லாமியர்களுக்கு வாடகைக்கு விட்டு அவர் தன்னுடைய தொழிலை ஜோரா நடத்திக்கிட்டு இருந்திருக்கார். இந்த சொத்துக்கள் எல்லாமே சட்டத்துக்கு புறம்பானவை, எதுக்குமே தகுதியான ஒரு ஆதாரம் கிடையாது, அனுமதி கிடையாது. அப்படின்ன போது புல்டோசர் பாபா அப்படிதான் யோகிஜிய எல்லாருமே கூப்பிடுறாங்க, நம்மளும் பார்த்தோம். புல்டோசர் அனுப்பப்பட்டது. கிட்டத்தட்ட எழுபதிலிருந்து எண்பது கடைகள் இந்த மாதிரி தகாத முறையில் கட்டப்பட்ட கடைகள் எல்லாம் புல்டோசரை வச்சு தரைமட்டமாக்கப்பட்டது. இது நடந்திருக்கு. இப்ப அது தவிர அவங்க வந்து இத மாதிரி அந்த தரைமட்டமாக்கி இது ஆகும்போது இந்த டாக்டர் நபீஸையும் அந்த மௌலானா தௌஹீர் ரசாவையும் கைது செய்வதற்கு முன்னாடி இந்த டாக்டர் நபீஸ் தன்னுடைய இஸ்லாமிய சகோதரர்களோட ஒரு வாக்குவாதம் மாதிரி நடத்தியிருக்காரு. அதுல அவர் குறிப்பா எதை பத்தி சொல்லியிருக்காருன்னா, அவங்களை திட்டிருக்காரு. கண்ணா பின்னான்னு கெட்ட வார்த்தை சொல்லி திட்டிட்டு, நீங்க வந்து என்ன செய்யணும் செய்திருக்கணும் அப்படின்னா, அங்க வந்து பாதுகாப்புக்காக வந்து சர்ச் ஆபரேஷன்ஸ்லாம் ஈடுபட்டுள்ள போலீஸ் ஆபீசர்ஸ், அதாவது இன்ஸ்பெக்டர், சப் இன்ஸ்பெக்டர் இது மாதிரிலாம் அவங்களுடைய கையை வெட்டி இருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அவங்களுக்கு உடல் சேதம் அடைந்து செய்திருந்தால் பயத்துல அவங்க வந்து ஓடி போயிருப்பாங்க, நம்ம போராட்டம் வெற்றிகரமாக ஆயிருக்கும். இதை வந்து அந்த ட்ரோன் மூலமான ஒரு வீடியோல போலீஸ் டிபார்ட்மெண்ட் அதை கண்டுபிடிச்சு அதை பிளே பண்ணி பார்த்தா போலீஸுக்கு இன்னும் வந்து உத்வேகம் அதிகமாயிடுச்சு. இவர் யாரா நம்மளை வந்து அடக்குமுறை செய்யறதுக்கு? அதனால இன்னும் தீவிரமாக சர்ச் ஆபரேஷன், தீவிரமான நடவடிக்கை எல்லாம் செஞ்சு இப்ப எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்துருக்கு. சரி, இதை என்னைக்கு செஞ்சிருக்காங்க அப்படின்னா, வெள்ளிக்கிழமை படி நமாஸ்ன்னு நான் சொன்னேன். புதன்கிழமையில ஆரம்பிச்சு வியாழக்கிழமை மத்தியானத்துக்குள்ள இது எல்லாத்தையும் முடிச்சுட்டாங்க. இந்த நடவடிக்கை, போலீஸ் நடவடிக்கை எல்லாமே அசம்பாவிதம் நடப்பதற்கு முன்னாடியான நடவடிக்கை அனைத்தும் வியாழக்கிழமையே நடந்து முடியும். அதாவது வியாழக்கிழமை வந்து ரெண்டாம் தேதி ஆச்சுங்களா. ஸோ இதுதான் இப்ப அங்க இருக்கிற நிலவரம். சரி, என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்களேன். நான் சொன்ன மாதிரி ராகுல் காந்தி அகிலேஷுக்கும் ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கை நழுவி போய்விட்டதுங்கிற பயங்கர கோபத்துல இருக்கிறதாக செய்திகள் வந்திருக்கு. சரி, அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்தரப்பிரதேசல ஒரு மினி மந்திரி இருக்கார், அமைச்சர் இருக்கார், ஜேபிஎஸ் ராத்தோர் அப்படிங்கிற அவர் வந்து யோகிஜியினுடைய அரசாங்கத்துல அமைச்சரா இருக்கார். அவர் என்ன பண்ணிருக்காருன்னா ஒரு வார்னிங் கொடுத்திருக்கார், தயவு செய்து தகாத செயல்ல ஈடுபடாதீங்க, ஈடுபட்டன்னா புல்டோசர் பாபா தன்னுடைய வேலையை ஆரம்பிப்பார், அது கம் கம்ப்ளீட்டா முடிகிற வரைக்கும் செய்து காண்பித்து விடுவார், தயவு செஞ்சு பேசாம இருங்க. இது ஒரு பக்கம் சொன்னாருங்களா, ஆனா கேட்கல. என்ன செஞ்சிருக்காங்கன்னு பாருங்க. எந்த மாதிரி இந்த அதாவது இந்த தடுப்பு நடவடிக்கைகளும் சர்ச் ஆபரேஷன்ஸும் நடந்துகிட்டு இருக்கும் போதே ஒரு காங்கிரஸ் எம்பி, அவருடைய பேர் வந்து விட்டுடலாம் நம்ம, அதே மாதிரி சமாஜ்வாதி பார்ட்டியை சார்ந்த ஒரு எம்எல்ஏ, இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த ஸ்பாட்டுக்கு போயிருக்காங்க. ஏதாவது இன்னும் குட்டையை குழப்பி போராட்டத்தை எப்படியாவது பிசுபிசுத்து போக விடாம செஞ்சு போராட்டத்தை முன்னெடுத்து சமூகத்துல கலவரத்தை உண்டு பண்ணி வன்முறையை தூண்டி விட்டுட்டா அப்பாடி அப்படின்னு இருக்கு. இல்லைன்னா தலைவர் ராகுல் காந்தியும் அகிலேஷ் யாதவும் கண்ணாப்புண்ணு கத்துவாங்க. அதற்கான உடனே என்ன பண்ணிட்டாங்க, அவங்க வராங்கன்னு தெரிஞ்ச உடனே அந்த பாராளுமன்ற உறுப்பினர், காங்கிரஸ் பாராளுமன்ற எம்பியையும் சமாஜ்வாதி பார்ட்டியினுடைய எம்எல்ஏவையும் உடனே பிரிவென்டிவ் அரெஸ்ட் அப்படின்னு சொல்லி தூக்கி அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சுட்டாங்க. ஆக மொத்தம் பரேலி ஒரு மிக மிக பெரிய சதித்திட்டத்தில் இருந்து காப்பாற்றப்பட்டுள்ளது. கண்டிப்பாக மிக மிக பெரிய அளவில் சேதம் விளைவித்திருக்கும். பரேலியிலிருந்து இந்த இந்த தீ பல நகரங்களுக்கு பரவி இருக்கும். உத்தரப்பிரதேசம் முழுவதுமாக பரவி இருக்கும். அங்கிருந்து வெகு சுலபமாக ஹரியானா மற்றும் ஜார்க்கண்ட், பீகார் போன்ற மாநிலங்களுக்கு, அதை தவிர என்ன ஆயிருக்கும் அப்படின்னா அப்படியே அது மகாராஷ்டிரா வரைக்கும் கூட பரவி இருக்கலாம். குஜராத், மகாராஷ்டிரான்னு, ராஜஸ்தான், பல இடங்களுக்கு, மத்திய பிரதேஷ், எல்லா இடத்துக்கும் அது பரவி இருக்கும். அப்படிங்கிறத ஒரு மிகப்பெரிய சதித்திட்டம் முறியடிக்கப்பட்டு மக்கள் காப்பாற்றப்பட்டுள்ளனர் அப்படிங்கிறதா மிக மிக முக்கியமான செய்தி. இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா இதுல வந்து என்கொயரிலாம் போயிட்டு இருக்கு. இன்னும் பலவிதமான தகவல்கள் இருக்கு. எப்படி எப்படிலாம் என்னென்ன மாதிரிலாம் வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பின்னாடி பார்க்கலாம். இதே மாதிரி ஒரு நிகழ்வு தமிழ்நாட்டில் நடந்தா போலீஸினுடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத உங்களுடைய பார்வைக்கு நான் விட்டுடுறேன். ஸோ உங்கள் கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.